வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இருமலு ரோகம் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிறீலை எரிகுலை சூளை பெருவலி வேறு உள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படிவுணதாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே தனிமலை மேவு பெருமாளே தனிமலை மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.